Bro, strike bro. குட்டி ஃப்ராகில் மாட்டிச்சு. நாலு கிராம் ஃப்ராகு, குட்டி ஃப்ராகு, அதில் மாட்டிச்சு ப்ரோ. இன்னைக்கு நாலு கிராமு குட்டி ஃப்ராகு. இதுதான் ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிக்கிறேன். ஆனால் இது ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொன்னான் ஃப்ரெண்டு, சொன்னான் நண்பர் சொன்னார், அதனால் வா கொடுத்தாரு. ரிசல்ட் நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். ரெண்டாவது மீன் பிடிக்கிறேன், இதே ட்ரை பண்ணுறேன், மாட்டுதான்னு பார்க்கலாம். ஒரு உதவி எரியுது. இதை அவுத்துட்டு ரிலீஸ் பண்ணிடலாம். தண்ணியில் விட்டுலாம் ப்ரோ இந்த மீனை. ஓகே ப்ரோ, இந்த மீனை நம்ம தண்ணியில் விட்டுடலாம். சின்ன சைஸு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. தண்ணியில் விட்டுருவோம். ஓகே ப்ரோ, ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாட்டுதான்னு பார்க்கலாம். ப்ரோ இந்த குட்டி ஃப்ராக் தான் இப்போ ஒன்று மாட்டிச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் மறுபடியும் நல்லா மாட்டுதான்னு. இரநூறுவா வரும் ப்ரோ இந்த ஃப்ராகு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ.